நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2021 ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அவர் கொண்டு வந்த என்னென்ன திட்டங்கள் அப்படிங்கிறது தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் கொண்டு வந்தார் பார்த்தீங்களா? ஸோ யார் யாருக்கு அப்படின்னா, வகுப்பு 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை இதை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. எப்போ ஆரம்பிக்கப்பட்டது? அண்ணாவுடைய பிறந்தநாளான செப்டம்பர் 15 2022 அவர் ஆட்சி பொறுப்பேற்று பிறகு அடுத்த வருடமே இது வந்து எல்லாருக்கும் கொண்டு வந்துட்டார். சரியா? சரி, அப்போ இது எங்கே தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தொடக்கம் ரொம்ப முக்கியம். ஆதிமூலம் தொடக்கப்பள்ளி எங்கே இருக்குது? மதுரை சிம்மக்கல்லில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஸ்கூலில் தான் இது கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1545 அரசு தொடக்க பள்ளிகளில் மட்டும்தான் இதை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. பின்பு இது என்ன பண்ணாங்க அப்படின்னா, இது திட்ட விரிவாக்கம் சொல்லிட்டு இதை கொண்டு வந்தாங்க. எப்படின்னா, ஆல் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் 25, 2023 எல்லாருக்கும் அடுத்த வருடமே எல்லாருக்கும் என்ன பண்ணுது, விரிவுபடுத்துகிறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா, நாட்டிலேயே ஒரு ஒன்றிய ஊராட்சி நடுநிலைப்பள்ளி திருக்குவளை நாகப்பட்டினத்தில் இதை தொடங்கியிருக்காங்க. அதாவது திட்ட விரிவாக்கம்னு சொல்லிட்டு. ஓகேவா? எங்கே? நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருக்குவளையில் நடுநிலைப்பள்ளியில் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. நாட்டிலேயே ஒரு மாநிலத்தில் உள்ள அனைத்து தொடக்க பள்ளிகளிலும் இலவச காலை உணவு திட்டம் கொண்டு வந்தது இதுதான் முதல் முறை. சரியா? வேறு எங்கேயுமே இந்த மாதிரி கிடையாது. அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இப்போ இந்த காலை உணவு திட்டம் வந்து எல்லா இதுலையும் விரிவுபடுத்தியிருக்காங்கன்னு பார்த்தோமா 2023. அதுக்கடுத்த வருடம் 2024 என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஜூலை 15 அன்னைக்கு அதை வந்து அரசு உதவி பெறும் பார்த்தீங்களா, கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டோடைய உதவியில் இருக்கக்கூடிய அந்த அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகள்லையும் இதை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. புனித அன்னாள் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூலில் தான், திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது, அங்கே தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகேவா? ரொம்ப முக்கியமான ஸ்கீம் இந்த காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது. ஏன்னா நாட்டிலேயே, நம்ம உலகத்திலேயே சொல்லலாம், நம்ம தான் ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கிறோம். நம்மளை பார்த்தா பல நாடுகள்லையும் கொண்டு வராங்க, பல மாநிலங்களையும் கொண்டு வராங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் என்ன அப்படின்னா, செப்டம்பர் 15, 2023, இதுவும் அண்ணா பிறந்த நாள் தான். ஆனால் அது ஸ்டார்ட் பண்ணது 2022, இது பார்த்திங்க அப்படின்னா 2023. எங்கே தொடங்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தொடங்கியிருக்காங்க. மாதம் வந்து 1000 ரூபாய் கொடுக்கக்கூடியதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இதுக்கு யார் யாரெல்லாம் தகுதியுடையவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 21 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மற்றும் திருநங்கைகள் இவங்க எல்லாருமே இதுக்கு வந்து எலிஜிபிள். சரியா? அடுத்து ஆண்டு வருமானம் அவங்களுக்கு எவ்வளோ இருக்கணும்? அதாவது ஆண்டுக்கு 2.5 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். 2.5 லட்சத்தை தாண்டிடக்கூடாது. சரியா? நிலம் அவங்களுக்கு எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னா, 10 ஏக்கருக்கும் குறைவான உலர் நிலம், 5 ஏக்கர் சதுப்பு நிலம் வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது ரொம்ப அதிகம்தான். ஏன்னா இப்போ ஒரு ஏக்கரே பல லட்சத்துக்கு போகுது. ஸோ அப்படிங்கிறப்போ இதெல்லாம் சேர்த்துருக்கே தேவையில்லை. இருந்தாலும் நம்ம இதில் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கலாம். ஆண்டு வீட்டு மின்நுகர்வு எவ்வளோ இருக்குன்னா 3200 யூனிட்டுக்கும் கம்மியாக வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு யார் யாரெல்லாம் தகுதியுடையவர்கள், தகுதியற்றவர்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேலே தகுதியுடையவர்கள் பார்த்தோம். இதில் யார் பயன்பெற முடியாதுன்னா மாநில மற்றும் மத்திய அரசுகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் இதில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், சரியா. அடுத்து வங்கி ஊழியர்கள், பேங்க் ஸ்டாஃப்ஸாக இருக்கட்டும், அப்புறம் வருமான வரி செலுத்துவாங்க தெரியுமா அவங்க, அப்புறம் வந்து தொழில் முறை வரி செலுத்துகிறவங்க, ஓய்வூதியம் வாங்குறவங்க, பென்ஷன் வாங்குறவங்க, அடுத்து உள்ளாட்சி அமைப்புகளினுடைய பிரதிநிதிகள், இவங்க யாருமே இதில் வந்து இது பண்ண முடியாது. 4 சக்கர வாகன உரிமையாளர்கள், காரு இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க தெரியுமா. ஸோ அவங்க யாருமே இதுக்கு வந்து தகுதியுடையவர்கள் அல்ல. அடுத்து பாருங்கள், விடியல் பயண திட்டம். இதே எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா விடியல் 2021 மே 8. இது என்ன விடியல் பயண திட்டம் அப்படின்னா முதலமைச்சர் அவர்கள் வந்து பொறுப்பேற்ற அந்த முதல் நாள்லேயே கையெழுத்திட்டார் தெரியுமா, ஒரு 5 திட்டத்தை கையெழுத்திட்டிருப்பார். அதில் முதல் இதே தான், அதாவது பெண்கள் இலவச பேருந்து பஸ்ஸில் வந்து ஃப்ரீ பஸ் இப்போ போகிறாங்க தெரியுமா, அதுதான் விடியல் பயண திட்டம்ங்கிற பேர். மகளிர் திருநங்கைகள் இலவச பேருந்து பயணம், சரியா. அடுத்து எத்தனை முறை வேணுமானாலும் பயணம் செல்லலாம். ஆமாம், அவங்க எவ்வளோ தடவை வேணாலும் பயணம் செஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2024-25 பட்ஜெட்டில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நீலகிரி, கொடைக்கானல், வால்பாறை இந்த மலைப்பகுதிகள் இருக்குது தெரியுமா, இங்கே இருக்கக்கூடிய இடங்கள்லையும் இந்த திட்டத்தை வந்து விரிவாக்கம் செஞ்சு அங்கேயும் இப்போ வந்து ஃப்ரீயாக வந்து போய்க்கலாம். மக்களை தேடி மருத்துவ திட்டம். இதுக்கு வந்து நம்ம இது எப்படி வச்சுக்கலாம், விடியல் பயண திட்டத்துக்கு வந்து எப்படி மே 8, அதாவது 8 வச்சு மேலே வா, படியிலேருந்து மேலே வா அப்படிங்கிற மாதிரி வச்சுங்க. பஸ்ஸில் ஒரு பஸ்ஸில் ஏறுறோம் அப்படின்னா மேலே 8 வச்சு மேலே வா, படியில் நிற்காத. அப்போ மேலே வா, 8 வச்சு மேலே வா, ஓகேவா? ஒரு ஷார்ட்கட் மாதிரி வச்சுக்கோங்க. மக்களை தேடி மருத்துவம் திட்டம் இது பார்த்தீங்க அப்படின்னா 2021 ஆகஸ்ட் 5 கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? அது மேலே கொண்டு வந்திருப்பாங்க. மக்களை தேடி மருத்துவங்கிறது ஒரு பொறுப்பேற்றதுக்கப்புறம் ஆகஸ்ட்டில் வந்து 5ஆம் தேதி கொண்டு வந்திருக்கிறாங்க. இது மக்களை தேடி மருத்துவம் வந்து சமணப்பள்ளி அப்படிங்கிற கிராமம், அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கூட சமணப்பள்ளி கிராமத்தில் தான் இதை வந்து முதல்ல கொண்டு வந்திருக்கிறாங்க. 45 வயதிற்கு மேற்பட்டவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வந்து இதற்கு பயனுடையவர்கள். சரியா? யார் பாருங்கள், 45 வயசுக்கு மேற்பட்டவங்களாக இருக்கணும், இல்லைன்னா மாற்றுத்திறனாளிகள் இருக்கணும். இவங்க வந்து இவங்க இது வந்து பயன்படுத்துவாங்க. அண்ட் இதில் என்னென்ன சிகிச்சையெல்லாம் பண்ணுவாங்க வீட்டில் வந்து அப்படின்னா, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க வீட்டிலேயே நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், சிறுநீரக நோய்கள் பரிசோதனை, இதெல்லாமே வீட்டில் வந்து பரிசோதனை செஞ்சு வீடு வீடாக சென்று சோதனைகள் செய்வாங்க. புதிதாக பிறந்த குழந்தைகளின் பிறப்பு குறைபாடுகளை கண்டறிவதன் பரிசோதனைகளும் செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஸோ மக்களை தேடி மருத்துவம் ஆகஸ்ட் 5, 2021, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வீடு வீடாக சென்று மருத்துவம் பார்ப்பது.
பாதம் காப்போம் திட்டம் 2024 ஜூலை 15 கொண்டு வந்தது தான் இந்த பாதம் காப்போம். இது எங்கே தொடங்கியிருக்காங்கன்னா சென்னையில் தொடங்கியிருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னா, அந்த பாதம் அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து அந்த கால்களில் வந்து புண் ஏற்படும், சரியா? ஸோ அதெல்லாம் தொடக்க நிலையிலேயே கண்டறிந்து அதை வந்து அந்த கால்கள் இழப்புகளை தடுப்பதற்காக கொண்டு வந்தது தான் இந்த பாதம் காப்போம் திட்டம், சரியா? தமிழகம் முழுவதும் இதில் வந்து செயல்படுத்தப்படும் சொல்லி சொன்னாங்க. இது வந்து மக்களை தேடி திட்டம் இருக்கு இல்லையா, மருத்துவம், அந்த மக்களை தேடி மருத்துவத்தில் ஒரு பகுதி தான் இந்த பாதம் காப்போம் திட்டம், சரியா? ஜூலை 15 2024. அதே போல் தான் மக்களை தேடி மருத்துவம் மாதிரி தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம். இது வந்து 2024 இப்போ போன வருஷம் கொண்டு வந்தது, ஜனவரி 10ஆம் தேதி கொண்டு வந்திருக்கிறாங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து இதோடைய வந்து தொடக்கமாக வந்திருக்கு, தொழிலாளர்களை தேடி, சரியா? அதாவது திருவள்ளூர் வந்து தொழிலாளர்களை தேடி வரார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். 2024 ஜனவரி 10 தொற்றா நோய்களுக்கு சிகிச்சை, தொற்று நோய் இல்லாமல் தொற்றா நோய்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதற்கு வந்து சிகிச்சை அளிக்கக்கூடியது தான் இந்த தொழிலாளர்களை தேடி மருத்துவம். தொழிற்சாலையில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு பயன்படுவார். அவங்க வந்து அதாவது தொழிற்சாலையில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒர்க்கர்ஸ்க்கு மட்டும்தான் இது, சரியா? வேறு யாருக்கும் இல்லை. 50 லட்சம் தொழிலாளர்களை பரிசோதனை செய்வதே இதனுடைய இலக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 50 லட்சம் பேர்கிட்ட நம்ம வந்து பரிசோதனை செய்யணும் அப்படின்ட்டு. அடுத்து பாருங்கள், புற்றுநோய் சிகிச்சை திட்டம் பரிசோதனை. சரி, புற்றுநோயை வந்து பரிசோதனை பண்ணக்கூடியது என்ன? 2024 ஜனவரி 22. ஓகேவா? 10 வந்து தொழிலாளர்களை தேடி கொண்டு வந்தாங்க. புற்றுநோய் பரிசோதனை திட்டம் வந்து அதே 24 ஜனவரி 22, ஒரு 10 நாள் 18 நாள் கழித்து இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. 18 வயது மேற்பட்டவர்களுக்கு வந்து இந்த திட்டத்தை வந்து இணையலாம் பார்ப்பாங்க. அடுத்து வாய் புற்றுநோய், கருப்பை புற்றுநோய், மார்பு புற்றுநோய், இது எல்லாமே பரிசோதனை பண்ணுறாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு, ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி, திருப்பத்தூர் இங்கே தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எங்கே? ஈரோடு, ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி, திருப்பத்தூர். இது பாருங்கள், அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், மாவட்ட தலைமை மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளை வந்து இது வந்து பரிசோதனை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, சரியா? ஸோ அடுத்து பாருங்கள், மக்களை தேடி ஆய்வக சேவை. இது பார்த்துங்க, 2024 பிப்ரவரி 5ஆம் தேதி இது வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, தொடங்கியிருக்கிறாங்க. இது பாருங்கள், எங்கே தொடங்கியிருக்காங்க அப்படின்னா தொல்வளை ஆரம்ப சுகாதார நிலையம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொல்வளை, அங்கே தான் தொடங்கியிருக்காங்க. மக்களை தேடி ஆய்வக சேவை, சரியா? எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்களையும் 63 வகையான மாதிரிகளுக்கு ஆய்வு பரிசோதனை வந்து இவங்க மேற்கொள்கிறாங்க. ஓகேவா? தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ நம்ம அடுத்த ஸ்கீம்லேருந்து அடுத்த வீடியோட அடுத்த ஸ்கீம் வந்து பார்க்கலாம், சரியா? Thank you.